கரூர் விஷயத்தில் நேற்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு திமுகவிற்கு, குறிப்பாக தமிழக அரசிற்கு மிகப்பெரிய தலைவலியை உண்டாக்கிய நிலையில் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ள சில விஷயங்கள் மொத்தமாக I P S அதிகாரிகளின் மனநிலையை மாற்றியிருக்கிறது. இதுகுறித்து கோட்டை வட்டாரத்தில் பேசப்படும் விஷயமும் வைரலாகும் ஆடியோவும் முதல்வர் ஸ்டாலின் கனவை சுக்குநூறாக நொறுக்கியிருக்கிறது. தீர்ப்பு குறித்து பல்வேறு ஊடகங்கள் முழுமையான தகவலை பகிரவில்லை. இந்த சூழலில் தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் நேரடியாக கேட்ட சில கேள்விகள் பின்வருமாறு. கரூரில் தவெக நடத்திய பிரச்சார நிகழ்ச்சி நடந்த இடத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வேறு ஒரு கட்சிக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது ஏன்? இந்த விவகாரம் தொடர்பாக மூத்த போலீஸ் அதிகாரி ஊடகங்களிடம் அரசியல் தொனியில் பேசியது சுதந்திரமான விசாரணை நடைபெறுமா என்ற கேள்வியை மக்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுகிறோம். சிபிஐ இயக்குநர் உடனடியாக மூத்த அதிகாரி அடங்கிய விசாரணை குழுவை அமைக்க வேண்டும். கரூர் போலீஸ் உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழு மற்றும் தமிழக முதல்வர் அமைத்த ஒருநபர் ஆணையம் ஆகியவை இதுவரை விசாரித்த அத்தனை ஆவணங்களையும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். தமிழக முதல்வர் அமைத்த ஒருநபர் விசாரணை ஆணையத்தின் விசாரணை நிறுத்தப்படுகிறது. வழக்கு விசாரணையில் சிபிஐக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிட அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு குழுவிற்கு தேவையான வசதிகளை தமிழக அரசு செய்து தர வேண்டும். சிபிஐ, மாநில அரசு மற்றும் மேற்பார்வை குழு ஆகியவற்றிற்கு இடையே முறையான தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்ய தமிழக அரசு தனி அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று அனைத்தையும் தெளிவாக கூறிவிட்டது. கரூர் வழக்கு தீர்ப்பு குறித்து I P S அதிகாரிகள் வட்டாரத்தில் பேசுபொருளாகவும் இருக்கிறது. இனி திமுக ஆட்சிக்கு வருமா என்ற கேள்வியும் அவர்களது மனதிலேயே உண்டாகியிருக்கிறது. கடந்த ஒரு மாதம் முன்னர் கூட பல I P S அதிகாரிகள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்ற மனநிலையில் இருந்தனர். ஆனால் அது அப்படியே மாறியிருக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தது முதலே இருபது சதவீதம் அதிகாரிகள் தங்கள் மனநிலையை மாற்றியிருக்கின்றனர். இப்போது விஜய் தரப்பும் திமுகவிற்கு எதிராக திரும்பியிருப்பதால் மேலும் ஆட்சிக்கு எதிரான மனநிலை உண்டாகி வருவதால் அதிகாரிகள் தங்கள் மனநிலையை மாற்றி வருகிறார்களா? ஒரு கட்சி ஆட்சிக்கு மீண்டும் வருவதற்கு அரசு அதிகாரிகளின் பங்கு அதிகம். அந்த வகையில் சில மூத்த அதிகாரிகள் பேசிய விஷயம், அது குறித்த ஆடியோ போன்றவை கோட்டை வட்டாரத்தில் புயலை உண்டாக்கியிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் டிஜிபி விஷயத்தில் மூத்த அதிகாரிகள் புறக்கணிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி போலீஸ் துறையில் சலசலப்பை உண்டாக்கியிருந்த நிலையில் நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படியாவது தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற திமுகவின் வாழ்நாள் கனவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறது.